Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள. இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மணத்தக்காளி கீரை, கரிஞ்சிக்குட்டி கீரைன்னு அதாவது சுக்கிட்டி கீரைன்னு சொல்லுவாங்க. மணத்தக்காளி, சுக்கிட்டி கீரை, இந்த மாதிரி நிறைய பேர் அதுக்கு இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம அதை வந்து நம்ம பறித்து எடுத்துக்கலாம். நல்ல வெயிலுங்க. மத்தியான சாப்பாட்டுக்காக சரி பாப்பா தூங்கிட்டுருக்கு, பாப்பா எந்திரிச்சதும் ஊட்டலான்னு சொல்லிட்டு பறிச்சிட்ருக்கோம். இந்த மாதிரி வேல்யூ, அதாவது நம்ம ஹெல்த்துக்கு தேவையான வேல்யூபிளான பொருட்கள் வந்து நம்ம வீட்டிலையே இருந்தாலும் நம்மளை சுற்றி இருந்தாலும் நம்ம அதெல்லாம் எடுத்துக்கிறதில்ல. நிறையா ஸ்பைசிஸான உணவுகள், அது மட்டும் இல்லாமல் காரசாரமான அந்த மாதிரி காசு நிறையா செலவு பண்ணி அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அல்சர் வந்துருச்சு, லூஸ் மோஷன் ஆச்சுன்னு சொல்லிகிட்டு இருக்க போகிறோம். அதைத்தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நல்ல விஷயங்கள் வந்து எல்லாருமே மறந்துட்டோம். இப்போ வந்து நல்ல விஷயம் தேடி யாரும் போகிறது கிடையாது. பாருங்கள், மணத்தக்காளி கீரை நிறைய வச்சுருந்துச்சுங்க. பக்கத்துலேயே முருங்கை மரமும் இருக்குது. இது வந்து புளிச்ச கீரைன்னு சொல்லுவாங்கங்க. இந்த கடையல் வேணால் நான் ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இந்த மாதிரி வாழை மரம் எல்லாம் இருக்குது. வாங்க அப்படியே நம்ம மணத்தக்காளி கீரை எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இதுலேயே வந்து கரிசலாங்கண்ணி கீரையும் இருக்குது. அதாவது கரிசலாங்கண்ணி கீரை வந்து எப்படி வருது அப்படின்னு கேட்டால், ஒரு டைம் வந்து நானும் என் தங்கச்சி வந்து புக் ஃபெஸ்டிவலுக்கு போயிருந்தேங்க. அது இருக்கும் ஒரு 5-6 வருஷம் இருக்கும். நாங்கள் வந்து அங்கே வந்து விதைகளெல்லாம் விற்றுட்டு வந்தாங்க. கொஞ்சம் எங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் அதிகம். ஸோ வந்து அந்த விதை வாங்கிட்டு வந்து ஒரே ஒரு டைம் தான் போட்டோம். அது எப்படியோன்னு விதை வெடித்து வெடித்து விழுந்து விழுந்து அது வருஷம், அதாவது இந்த மழை காலங்களில் பார்த்திங்கன்னா அது வருஷம் தவறாமல் அந்த கரிசலாங்கண்ணி எங்களுக்கு கிடச்சிட்டே இருக்குதுங்க. கண்ணுக்கு ரொம்பவே நல்லது கரிசலாங்கண்ணி. இது பாருங்கள் மணத்தக்காளி கீரை. இதை வந்து உங்களுக்கு வாய்ப்புண்ணு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாய்ப்புண்ணு இருக்கும்போது பச்சையாக பறித்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கழுவிட்டு நீங்கள் அதை நல்லா மென்று சாப்பிட்டிங்கனாலே வாய்ப்புண் சரியாயிடும். அதனோட பழமும் அப்படி தான். இந்த பழத்தை வந்து பழமாக இருக்கும்போது தான் சாப்பிட முடியும். இந்த மாதிரி காய் நீங்கள் சாப்பிட முடியாது. அதுக்கு வந்து நான் ஒரு ரெசிபி வந்து இந்த வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் அதை பாருங்கள். மணத்தக்காளி காய் தொக்கு. இப்போ வந்து இந்த கீரையை எப்படி நம்ம சமைக்கலான்னு பார்க்கலாங்க. நிறைய பேர் சமைப்பாங்க, ஆனால் வந்து அதில் டேஸ்ட் அவ்வளோக்கா இருக்காது, இல்லை கசக்கும். இப்படி மெத்தடில் நீங்கள் சமைச்சு பாருங்கள். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சு வந்ததும் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. எத்தனையோ வீடியோ பார்க்குறீங்க, அதில் எல்லாமே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதான்லாம் யாருக்கும் தெரியாது. ஆனால் நம்ம பார்க்குறோம் அப்படின்ட்டு பார்க்காதீங்க. நமக்கு வாழ்க்கையில் எது தேவையோ அதை மட்டுமே நீங்கள் வந்து நோக்கி பயணம் பண்ணுங்கள். அது ஒரு நாள் சக்ஸஸ் ஆகும். இந்த மாதிரி கீரையை நல்லா அலசி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் போட்டுக்கலாங்க.
நிறைய பேருக்கு வாழ்க்கைனாவே என்னென்னு தெரியாத அளவுக்கு சும்மா ஏதோ இருக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குகிறோம், அடுத்த நாள் இப்படியா அவ்வளோதான் அப்படின்ட்டு இருக்கீங்க. பட் இந்த காலத்தில் யாரையும் நம்பாதீங்க, எதையும் நம்பாதீங்க. நமக்கு உழைப்பு அவசியம், நம்ம குடும்பம் முக்கியங்க. குடும்பத்தில் இருக்கிற அம்மா அப்பா, நம்ம தங்கச்சி அப்படிங்கிறவ அவங்கள தவிர நமக்குன்னு இருக்கிற ஒரு சொந்தம் இருக்கும். ஆனால் எல்லாருமே நமக்காக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ வந்து அம்மா அப்பாவும் நம்புங்க. மற்ற எல்லாரையும் விட அம்மா அப்பா தான் பெஸ்ட்டு உலகத்துலேயே. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கனாவே அம்மா அப்பாவை எப்படி காப்பாற்றுறதுன்னு நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு சிலர் தண்ணி வந்து ஒரு டம்ளர் இல்லை 2 டம்ளர் ஊற்றிடுவாங்க, நல்லா வெந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா கசப்பு தான் வரும், கசப்பு அதிகமாக வரும். கீரை நல்லா வேகட்டுங்க அப்படிங்கிறத விட கசப்பு வந்துருச்சுன்னா சாப்பிட முடியாது. அதனால தான் கரிஞ்சு மணத்தக்காளி கீரை ஒரு சிலர் செஞ்சால் கசக்கும். நீங்கள் வந்து தூளுப்பு இல்லை கல்லுப்பு உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. இப்போது பாருங்கள், தண்ணி இப்படி தெளித்து மட்டும், அதாவது தெளித்து மட்டும் விட்டுக்கோங்க, அதிகமாக ஊற்ற வேண்டாம். தெளித்து விட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு, ஏன்னா நம்மளுக்கு உப்பு கரையணும் இல்லையா, அதனால தண்ணி தெளித்து மட்டும் விட்டுக்கலாம், அதிகமாக ஊற்ற வேண்டாம். இப்போ நம்ம மூடி போட்டு மூடலாம். மூடி போட்டு மூடாமல் தான் கீரை வந்து செய்யணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதனோட பச்சைத்தன்மை போகாமல் இருக்கிறதுக்காக. ஏன்னா இங்கே என்னென்னா நமக்கு மேலே வந்து பல்லி இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இருக்கும். அது ஏதாவது சாப்பாட்டில் விழுந்துருச்சுன்னா அது விஷமாயிடும். அதனால நாங்கள் மூடி வச்சு தான் சமைப்போம். அது கூட இப்போ நம்ம வந்து நல்லா வெந்துருச்சுங்க. வெந்ததுக்கப்புறமா தண்ணி பாருங்கள், அந்த தண்ணியே நமக்கு தண்ணியாக இருக்குது. அதாவது நம்ம தெளித்து விட்டது அதை வாஷ் பண்ணினதுலேயே நமக்கு தண்ணி இருக்கும். அதனால் தண்ணி அதிகமாக ஊற்ற வேணாம். பச்சை தண்ணி இறங்குச்சு அப்படின்னாவே உங்களுக்கு கசப்பு தான் வரும் தண்ணி ஊற்றுனீங்கன்னா. இப்போ பாருங்கள், தேங்காய் நமக்கு தேவையான அளவு வந்து நம்ம இதில் துருவி போட்டுக்கலாங்க. அப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த தண்ணி வடி வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து சுவையான ஆரோக்கியமான மணத்தக்காளி கீரை ரெடி ஆயிடுங்க. இப்படி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வீட்டில் இருக்கிறவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, குழந்தைகளுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் ஒரு சிலர் ஒரு தப்பு பண்ணுவாங்க, என்னென்னா குழந்தைகளுக்கு வந்து சத்து மாவு 22 பொருள் போட்டு சத்து மாவு மட்டும் அது 3 வேளை கொடுக்கலாம், அது மட்டுமே போதும்னு நினைக்க வேண்டாங்க. உங்களுக்கு அதாவது சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்ச அளவு கூட்டிகிட்டு வாங்க. அது கூட நீங்கள் சத்து மாவு கொடுங்க, ராகி கொடுங்க, எல்லாமே கொடுங்க. ஆனால் சாப்பாடு ரொம்ப முக்கியம். சாப்பாடு கொடுக்காம அது மட்டுமே கொடுத்துட்டு இருந்தீங்கனாலும் அது வந்து நமக்கு, அதாவது குழந்தைகளுக்கு வந்து ஆரோக்கியத்தை அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரில. நீங்கள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு கொடுத்துட்டு வாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.